இந்த கப்பில் நான் ஒன்றரை கப்பு பச்சரிசி எடுத்துருக்கிறேன். இதில் ஒரு கப்பு வெல்லம் அழுத்தி, துருவன வெல்லம் அழுத்தி எடுத்துருக்கிறேன் ஒரு கப்பு. இது அப்படியே வெல்லம் கரைஞ்சா மட்டும் போதும். கால் கப்பு தண்ணி ஊற்றுறோம் போதும். பாருங்கள், வெல்லம் கரைஞ்சா போதும். ஏன்னா அந்த தூசெல்லாம் இருக்கும் இல்லையா, அது வடிகட்டுறதுக்கு தான். நல்லா கரைஞ்சி நல்லா கொதிச்சு வரட்டும். ஒரு கொதி வந்தாலே சுத்தமாக கரைஞ்சி வந்துடும். கரையட்டும். பாருங்கள், நல்லா வெல்லம் கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணி எடுத்து வச்சிடலாம். அப்படியே ஆறட்டும். நான் ரேஷன் பச்சரிசி தான் ஒன்றரை கப் எடுத்துருக்குறேன். நீங்கள் வேணுனாலும் மாவு பச்சரிசி எடுத்துக்கலாம். இதை அப்படியே நல்லா கழுவி எடுத்துக்கலாம். இது குறைஞ்சபட்சம் ஒரு அஞ்சு மணி நேரம் ஊறணும். நான் ஃபஸ்ட்டே ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாம். அஞ்சு மணி நேரம் ஊறினா தான் நல்லா அரிசி அரைப்படும். நம்ம ஜாரில் போட்டுக்கலாம் அரிசியை. நல்லா பழுத்த வாழைப்பழமாக இருந்தால், நல்லா பெரிய பழமாக இருந்தால் ரெண்டு பழம் போடலாம். சின்ன பழமாக இருந்தால் நாலு பழம் போட்டுக்கலாம். பாருங்க, நான் சின்ன பழம் தான், அதனால் நான் நாலு பழம் போடுறேன். இதுலேயே நாலு ஏலக்காய் போட்டுக்கலாம். வெள்ளை கரைச்சலில் இப்போ வடிகட்டி விட்டுக்கலாம். நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. பாவு மீதி இருக்கிறதையும் கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு எல்லாம் அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. நம்ம காய்ச்சின பாவு எல்லாமே சரியாக போச்சு. இப்போ நம்ம பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் மைதா போட்டுக்கலாம். இதெல்லாம் நல்லா கலந்து விட்டுறலாம். மைதா போட்டு செய்யும்போது இந்த அப்பம் சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு ஒரு பிஞ்சு உப்பு போட்டுக்கலாம். நம்ம இப்போ தேங்காயை வறுத்து எடுத்துக்கலாம் நெய் போட்டு. நான் ஒரு மூடி தேங்காய் தான் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ நல்லா வறுத்து எடுத்து கொட்டிக்கலாம். நெய்யிலே வறுத்து எடுக்கும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், நல்லா பொரிஞ்சு போச்சு. தேங்காயெல்லாம் நல்லா வறுபட்டு போச்சு. இப்படி போட்டால் தான் சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாம் நல்லா கலந்து விடலாம். இப்போ எல்லாமே கொஞ்சம் நெய் விட்டுக்கலாம். நீங்கள் நெய் வேணாலும் விட்டுக்கலாம், எண்ணெய் வேணாலும் விட்டுக்கலாம். நெய் விட்டு சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது பாருங்கள், நெய் எப்படி காஞ்சி போச்சு. அடுப்பு அப்படியே சிம்மிலேயே வைக்கலாம், வெந்து வரட்டும். பாருங்கள், அடியெல்லாம் அப்படியே வெந்து வந்துருச்சு. இப்போ அப்படியே திருப்பி போட்டுடலாம்.
அப்படியே நல்லா வெந்து வரட்டும். பாருங்கள், வெந்துருச்சு. எல்லாமே எடுத்துடலாம். பாருங்கள், கார்த்திகை தீபத்துக்கு அப்பம் செஞ்சாச்சு. சிம்பிளாக ஒரு கப்பு அரிசி இருந்தால் அரிசி, கொஞ்சம் வெல்லம், ஒரு ரெண்டு வாழைப்பழம் தான் சிம்பிளாக அப்பம் செஞ்சிடலாம். சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. நான் செஞ்சது போலவே நீங்கள் ஒரு முறை செஞ்சு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.